மேட்டூர் எடப்பாடி சாலையில் இரண்டாவது நாளாக போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது மண்டல செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
பிரியா, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த இந்த கனமழை மற்றும் கர்நாடக அணைகளில் இருந்து திறந்து வரப்படுகிற இந்த உபரி நீரால மேட்டூர் அணை தன்னுடைய முழு அளவான 120 அடியை நிரம்பியுள்ளது. இந்த சூழ்நிலையில் மேட்டூர் அணைக்கான வரக்கூடிய நீர் அனைத்துமே தற்போது 16 கண் உபரி மதகுகள் வழியாக தற்போது திறக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. 11 மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த 1 லட்சத்துக்கும் அதிகமான தண்ணீர் தற்போது காவிரியில் திறக்கப்படுவதால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் எடப்பாடி சாலை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. 1 லட்சத்துக்கு அதிகமாக தண்ணீர் திறக்கப்படுவதால அங்க இருக்கக்கூடிய அந்த சாலையின் மேலே தண்ணீர் வரக்கூடும் என்பதால அந்த பகுதியில முற்றிலுமாக சாலை மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவியர்கள் பாதிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம வேலைக்கு செல்பவர்களும் சுற்றி செல்ல வேண்டிய சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. மேட்டூர் அனல்மின் நிலையம் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சாலையில் பொறுத்த வரைக்கும் அந்த 1,40,000 48,000 கனஅடி தண்ணீர் தற்போது உபரி நீர் வழியாக திறக்கப்படுவதால் அந்த தண்ணீர் அனைத்துமே அங்கு இருக்கக்கூடிய கிராமங்களில் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய பருத்தி, மஞ்சள், கரும்பு, அதே போல வாழை உள்ளிட்ட மரங்கள் இந்த தண்ணீர்ல மூழ்கி இருக்கு. அதே போல 2க்கும் மேற்பட்ட கிராமங்களை பொறுத்த வரைக்கும் சுமார் 40 வீடுகள் தண்ணீரில் சூழ்ந்துள்ளது. அங்க இருக்கிற மக்கள் பாதுகாப்பாக வருவாய்த்துறையினர் பாதுகாப்பான இடங்களை வசித்து வந்தாலும் அந்த பகுதி முழுவதுமே தண்ணீர் சூழ்ந்தாலும் அந்த பகுதி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த மேலும் தண்ணீர் திறப்பு அதிகமானால் முற்றிலுமாக அந்த பகுதி முழுவதுமே தண்ணீர் மூழ்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வருவாய்த்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறையினர், காவல்துறையினர் இணைந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த சாலை தற்போது மூடப்பட்டுள்ளது. தொடர்ந்து 2வது நாளாக அந்த சாலை மூடப்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு.
காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு கருதி மேட்டூர் எடப்பாடி சாலையில் இரண்டாவது நாளாக போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.